Hi friends, welcome to J S J JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல அறிவியலின் நன்மைகள் கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் குறிப்பு சட்டகத்துல இருந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்ப எழுதினாலும் ஃபர்ஸ்ட் கட்டுரைக்குனா குறிப்பு சட்டகத்துல எழுதுங்க. குறி ஒரு காம்படிஷனுக்கோ இல்ல எக்ஸாமுக்கோ நீங்க கட்டுரை எழுதுனீங்கன்னா கூட சரி, ஃபர்ஸ்ட் குறிப்பு சட்டகத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. எதுக்கு குறிப்பு சட்டகம் நம்ம எழுதுறோம்னா அதுக்கான ஸ்பெஷல் பெனிஃபிட் நம்மளுக்கு இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அதுல ஃபர்ஸ்ட் வந்து மார்க்ஸ் நம்மளுக்கு அதுலதான் ஃபர்ஸ்ட் மார்க் போடுவாங்க. மார்க்ஸ் வந்து இந்த ஃபர்ஸ்ட் குறிப்பு சட்டகத்துக்கே ஒன் ஒன் மார்க் இல்லைன்னா one and half marks separate பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? சோ அது மட்டும் இல்லாம இந்த குறிப்பு சட்டகம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்னென்ன டாபிக்ஸ் இந்த கட்டுரையில கொடுக்க போறோமோ அந்த டாபிக்ஸ் எல்லாம் நம்ம பிஃபோரா ரைட் பண்றதான் குறிப்பு சட்டகம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சோ என்னென்ன டாபிக்ஸ் நான் டிரைவ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்டே சொல்லிடுறதான். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். அறிவியலின் நன்மைகள் கட்டுரை, குறிப்பு சட்டகம், முன்னுரை, அறிவியலின் தோற்றம், அறிவியலின் வளர்ச்சி, அறிவியல் தரும் பயன்கள், அன்றாட வாழ்வில் அறிவியலின் பயன்பாடு, முடிவுரை. முன்னுரை. அறிவியல் உலகில் மெய்ஞானத்தை மிஞ்சி விஸ்வரூபம் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது. மனித வாழ்க்கை காலை காலை கண் விழிப்பது முதல் இரவு தூங்கும் வரை அறிவியலுடன் இரண்டர கலந்துவிட்டது. தாகம் தீர்க்கும் தண்ணீர் தாகம் தீர்க்கும் தண்ணீர் முதல் தூங்க தேவையான கொசுவத்தி வரை நம்மோடு தோள் சாய்ந்து நிற்கிறது அறிவியல். நம் அன்றாட வாழ்வோடு பல அறிவியல்கள் இணைந்து காணப்படுகின்றன. அறிவியலின் நன்மைகள் பற்றி இக்கட்டுரையில் காண்போம். நெக்ஸ்ட் டாபிக், அறிவியலின் தோற்றம். மனிதன் தனது வாழ்க்கையை லகுபடுத்தும் ஒவ்வொரு விடயத்தையும் ஒவ்வொரு விடயத்தையும் மனிதன் தன் வாழ்க்கையை லகுபடுத்தும் ஒவ்வொரு விடயத்தையும் ஒவ்வொரு விடயத்தையும் எப்போது கண்டுபிடிக்க தொடங்கினானோ அப்போதே அறிவியலானது தோற்றம் பெற்றுவிட்டது தோற்றம் பெற்றுவிட்டது எனலாம். சுமார் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே இரு கற்களை ஒன்றுடன் ஒன்று உரச அதன் மூலம் தீப்பொறி உருவாக்குவதனை மனிதன் கண்டுபிடித்தான்.
அன்று தொடக் அன்று தொடக்கம் இன்று வரை பல கோடிக்கணக்கிற்கும் மேலான அறிவியல் கண்டுபிடிப்புகளின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கின்றது. பல்வேறு நோய்களை குணப்படுத்தும் மருத்துவ சிகிச்சை முறைகள், மருந்துகள், போக்குவரத்து சாதனங்கள், விண்வெளி ஆராய்ச்சிகள், கட்டிடக்கலை வடிவங்கள் போன்ற பலவற்றையும் இன்று வரை கண்டுபிடித்த வண்ணமே உள்ளான். அறிவியலின் வளர்ச்சி. அறிவியல் வளர்ச்சி இன்று வரை நிகழ்ந்த வண்ணமே உள்ளது. அறிவியலின் தோற்றம் பற்றி துல்லியமான ஆண்டு இதுவரை இல்லாத போதிலும் அறிவியல் வளர்ச்சியானது பதினேழாம் நூற்றாண்டிலேயே தோற்றம் பெற்றது எனலாம். உலக மக்களிடையே காணப்பட்ட பல மூட நம்பிக்கைகளை களைந்து இயற்கையின் தோற்றத்தில் உள்ள அறிவியலை உலகிற்கு உரைத்தவர்கள் அறிவியலாளர்களே. இவர்களின் அளப்பரிய பணி அறிவியல் வளர்ச்சியில் முக்கிய இடத்தை வகிக்கின்றன வகிக்கின்றது. அறிவியல் தரும் பயன்கள். அன்றாட வாழ்வில் நமக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண அறிவியல் உதவுகின்றது. அறிவியல் வளர்ச்சியாலும் மற்றும் மனிதன் தனது அறிவியல் திறனாலும் இன்றைக்கு பெரும் சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறான். சாத்தியமற்ற விடயங்களை கூட எளிதாக செய்து செய்துவிடும் அளவிற்கு தொழில்நுட்பம் வளர்ந்து விட்டது. தீர்க்க முடியாத நோய்கள் எல்லாம் நவீன முறையில் சிகிச்சைகளும் மருந்துகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் உயிர்கள் காக்கப்படுகின்றன. உடனுக்குடன் தகவல்களை அறியவும் தொடர்பு கொள்ளவும் தொழில்நுட்பம் பெரும் பங்களிப்பினை செய்கின்றது. அன்றாட வாழ்வில் அறிவியலின் பயன்பாடு. இன்று பள்ளிகள், பொது இடங்கள், போக்குவரத்து, தொழில்துறை என நமது அன்றாட வாழ்வியலோடு அறிவியல் இணைந்து வருகின்றது. வீட்டில் அறிவியலின் பயன்பாடு பெரிய அளவிலும் தேவைப்பாடாக உள்ளது.
மின்சாரம் இல்லாமல் இன்றைய வாழ்வை நினைத்து கூட பார்க்க முடியாது. சமையல் தேவைகளை நிவர்த்தி செய்யவும் துரிதமாக சமையல்களை செய்து முடிக்கவும் அறிவியல் கண்டுபிடிப்புகள் பயன்படுகின்றன. பொதுமக்களும் அன்றாட வாழ்வில் பல பொது இடங்களில் அறிவியல் கண்டுபிடிப்புகளின் பயன்களை அடைந்து வருகின்றார்கள். முடிவுரை. உலகம் உள்ளங்கைகளில் உள்ளது என்பதை அறிவியல் உண்மையாக்கிவிட்டது. இங்க இக்கு வரணும். அறிவியல் உண்மையாக்கி விட்டது, இக்கு வரணும். உண்மையாக்கி விட்டது. அறிவியல் வளர்ச்சி மனிதனின் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்துள்ளது. அறிவியலை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி அதன் நன்மைகளை அடைந்து சிறப்பு பெறுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது essay writing Tamil and English, letter writing Tamil and English, speech Tamil and English வேணும்னா, பேச்சு போட்டி தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வேணும்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது ரைட்டிங் வீடியோஸ் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel. அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் வேணும்னு நினைச்சீங்கன்னா அது ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட இன்னொரு channel J S J Jesy English grammar channel. அதுல கிராமர் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.